Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இன்றைக்கி சுவையான murukku recipe தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறீங்க. அதுவும் நூறு கிராம் பாசிப்பருப்பு வச்சு சூப்பராக கிறிஸ்பியாக நல்லா மொறு மொருண்டு murukku எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? இதுக்கு வந்து நான் இன்றைக்கி நூறு கிராம் பாசிப்பருப்பை ஒரு பவுலில் சேர்த்துக்கிட்டேன். தண்ணி சேர்த்து நல்லா வாஷ் பண்ணிடுங்க. அதோட தண்ணி அந்த தண்ணியை ஊற்றிட்டு வேறு தண்ணி ஊற்றிட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் அது நல்லா ஊறட்டும். அதோட அது ஊறிட்ட பின்னாடி நம்ம என்ன செய்யலான்னா ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். நல்லெண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். அதோட ஊற வச்சோம் இல்லையா அந்த பாசிப்பருப்பை தண்ணியெலாம் எடுத்துகிட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா இப்படி இது மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். அதோட ஒரு கப்பு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். இது இரநூத்தம்பது எம்எல் கப்பில் ஒரு கப்பு தண்ணி சேர்த்துட்டு ஒரு ரெண்டு விசில் வச்சா போதும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வந்து மலர்ந்து குக்காகி வந்துடும். நல்லா ப்ரெஷர்லாம் போயிட்ட பின்னாடி ஓப்பன் பண்ணினா நல்லாயிருக்கும். அதோடு இதை கொஞ்சம் ஆற விடலாம். ஆற விட்டுட்ட பின்னாடி மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். இது மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட் ஆகட்டும். அதோட மிக்சிங் பவுல் சேர்த்துக்கலாம். இந்த மிக்சிங் பவுலில் வந்து இந்த பாசிப்பருப்பு பேஸ்ட்டு சேர்த்துட்ட பின்னாடி ஒரு நாலு கப்பு, கிட்டத்தட்ட அரை கிலோ ஐநூறு கிராம் வந்து அரிசி மாவு, பச்சரிசி மாவு, அதோட ஒரு முக்கால் டீஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துக்கிட்டேன். அதோட எள், சீரகம் இதெல்லாத்தையும் நல்லா சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறலாம். அதோட நெய் ரெண்டு டீஸ்பூன் சேர்த்தாச்சு. இப்போ தண்ணி மெதுவாக மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி சேர்த்துக்கோங்க. இது அவங்கவுங்க மாவுக்கு ஏற்றாப்புல தண்ணி தேவைப்படும். எனக்கு வந்து கரெக்டாக வந்து ஒன்றே முக்கால் கப்பு தண்ணி தேவைப்பட்டுச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி சேர்த்துக்கோங்க. ரொம்ப டைட்டாக இருக்கக்கூடாது டோ வந்து கொஞ்சம் இது சாஃப்டாக தான் இருக்கணும். மாவு நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ பிணையிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து இந்த murukku நல்லா சாஃப்டாக நல்லா கிறிஸ்பியாக பார்க்க ரொம்ப அழகாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோட ஷேர் பண்ணி விடுங்க.
இது ரொம்ப ரொம்ப பிடிக்கும் எல்லாத்துக்குமே. ஏன்னா நம்ம உளுந்த பருப்புலாம் வந்து முறுக்கு செஞ்சுருக்கோம், உளுந்த மாவில், அது மாதிரி பொட்டுக்கடலை மாவில் உரு முறுக்கு செஞ்சுருக்கோம். இது வரைக்கும் பாசி பருப்பில் முறுக்கு செய்யாதவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு ஒரு துணி, ஈர துணி போட்டு மூடி வச்சாச்சு. அதோட இது மாதிரி முறுக்கு உரலை எடுத்துக்கலாம். இதில் வந்து எண்ணெய் இல்லாட்டிக்கு நெய் வந்து க்ரீஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து பேனில் வந்து எண்ணெயை காய வச்சுட்டேன். ஸோ நல்லா எண்ணெய் காஞ்சிட்ருக்கு, சிம்மில் வச்சு காய வச்சிட்ருக்கேன். இது மாதிரி வந்து முறுக்கு உரலில் போட்டுட்டு ஒரு தட்டில் வந்து சின்ன குட்டி தட்டெல்லாம் இருக்கும் இல்லையா வீட்டில், அதில் வந்து கொஞ்சம் நெய் நெய் இல்லாட்டி எண்ணெய் தடவிட்டு இது மாதிரி முறுக்கு போட்டுக்கலாம். மூடி வச்சுக்கோங்க. ஸோ that நம்மளுக்கு மாவு நல்லா காயாமல் இருக்கணும், ஃப்ரெஷ்ஷாக அப்படியே மெயின்டைன் பண்ணுறதுக்கு தான். ஸோ இது மாதிரி மூணோ நாலோ போட்டுக்கலாம். நல்லா இது வந்து சூடான எண்ணெயில் போடணும் முறுக்கை. ஒரு பக்கம் வெந்துட்ட பின்னாடி மறுபக்கம் திருப்பி போட்டுக்கலாம். அதுக்கு அதுக்கு முன்னாடி நான் இந்த சைடு வந்து ரெண்டாவது பேட்சும் ஸ்டார்ட் பண்ணிட்டேன், நம்மளுக்கு டைம் வேஸ்ட் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு. இது மாதிரி நல்லா திருப்பி திருப்பி போட்டுக்கோங்க. கண்டிப்பாக இந்த வர்ற ஃபங்க்ஷன், தீபாவளி எல்லாத்துக்குமே இந்த முறுக்கை நீங்கள் ட்ரை பண்ணி எல்லாத்துக்கும் கொடுத்து என்ஜாய் பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நல்லா எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். ஃபுல்லாக நல்லா வெந்துட்ட பின்னாடி அந்த சலசலப்புலாம் அடங்கிடும், முறுக்கு வெந்துருச்சுன்னு.